எகைன் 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 தேன் அளிக்க போறோம்.
என்ன தெரிகிறது?
அமைச்சரே.
ஒண்ணுமில்லடா.
கேரளா.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
கடிச்சு முடிச்சேன். ஐயோ கடிக்குது எப்போ.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
காரமா எகைன் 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 தேன் அளிக்க போறோம். நானும் கிட்ட வந்து தேனை எடுக்கிறத பார்க்கணும்னு ஆசையா இருக்குது. வச்சேன்.
ஆ கடிச்ச கடிச்சா சரியா போயிடும்.
நான் உள்ள போய் பார்க்கறேன்.
அப்புறம் பாக்கு போ. சரிதா போன.
நீனே போயிடு.
என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறது?
அமைச்சரே.
ஒண்ணுமில்லடா.
வேற பக்கம் போதா?
உள்ளுக்கு போகுது.
ஆனால் வந்து ஏமாத திருடு.
மோட்டோ இதுல
அதுவும் திருடுதா?
கிளம்பிடுச்சு.
வந்துட்டாங்கய்யா.
ஆ கிடைச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் நாம நாங்க கஷ்டப்பட்டு நாங்கல்ல அவரு கஷ்டப்பட்டு பாறை சந்து பொந்தெல்லாம் தூந்து தேடி பாம்பு கிட்ட சண்டை போட்டு தேனை அடிச்சு இப்ப சாப்பிட்றேங்க. வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க.
பூச்சி இப்போ தானே வருது.
பிடிக்கிறீங்களா? பிச்சு போட்டு
போங்கடி போங்கடி போங்கடி. முடியல. இவங்க என்ன திருட்டு வேலை வர்றாங்க தெரியுமா? அப்படியே ஒரு ஆள் உள்ளே போகிறோம், ஒரு ஆள் வெளியே உள்ளே போகிறதுக்கு வந்தாலும் வெளியே போயிட்டோம் தெரியுமா?
கிடைச்ச தேனை சேஃப்டி பண்ணிட்டு மறுபடியும் தேன் அளிக்கிறதுக்கு போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம இங்கேயே வெயிட் பண்ணணுமா, தேனு கிடைச்சிச்சுன்னா கூப்பிடுதாமா. இப்போ மறுபடியும் வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து தேன் எல்லாம் இருந்து தேனெல்லாம் முடிச்சுட்டு எந்திரன் ரோபோ இதான் பாருங்க, கண்ணுலே ஜூம் பண்ணிடும். இப்போ வந்து ரொம்ப நேரம் தேடுதலுக்கு அப்புறம் வந்து கொம்பு தேன் கிடைச்சிருச்சு. பார்த்தாவே உள்ள அப்படியே தேன் இங்கே பாரு,
ஐயா அழுத்தாத,
வெயிட்டாக வெயிட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. தேன் தெரியுதுல்ல நல்லா பார்த்தா உள்ள தேன் ஃபுல்லாக ரொம்ப இருக்குது. கூடவே தேன் பூச்சியும் இருக்குது, தெரியுதா? தேன் பூச்சி வெளியே வந்தாங்க. இந்த தேனீக்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் உழைப்பும் தான் இந்த தேன். அதை வந்து நம்ம ஈஸியாக இப்போ அழிச்சு சாப்பிட்றோம்.
திருடிட்டுங்க.
திருடிட்டேங்க, சாரி.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீ பறந்து போய் கட்டி வை. அடுத்த தேடுதலுக்கு போகலாம் வாங்க. நாமளே தேன் ஏதோ ஒன்று அழிக்கிறோம், அதை வந்து ரோட்டில் போகிறவங்களாம் பார்த்துட்டே போகிறாங்க. நாம் ஏதோ இந்த இந்த ஏரியாவை திருடுறதுக்கு வந்த மாதிரியே நாம தேனுக்கிட்ட சண்டை போட்டு தேனி எடுக்க தே எடுக்கிறதுக்கு வந்திருந்தோம். இப்போ வந்து நம்ம ரோபோ வந்து வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் தேடுற தேடுது நம்ம ரோபோ.
சேஃப்டி பாக்ஸில் சேஃப்டி ஆயிடுச்சு. சி போய் பெண்ட் ஆகுமா?
இழந்த பழம் இழந்த பழம்,
மரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ மரத்தை நோக்கி போகிறோம். இழந்த பழம் எதுக்கு
இந்தாரா அங்கே இருக்குது, இந்தாண்ணா அங்கே இருக்குது.
எங்க மாமா? இழந்த பழம் கொட்டையை வந்து கடிச்சு உடச்சிட்டா வச்சுக்க,
செத்து போடுவான் காடி தான் போனோம்.
உடைக்கவே முடியாது. இழந்த பழம் கொட்டையை பல்லு தான் ரெண்டாக உடஞ்சி போகும். பிரச்சனை இல்லையா? மறுபடியும் அடுத்த இடத்துக்கு வேற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த இடத்துக்கு போய் இது கிடைச்சிச்சு. இந்த இடத்துக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னு தெரியல. கிடைக்குதா இல்லை கிடைக்காம வெயில பார்த்துட்டு போகிறாங்களான்னு தெரியல. வாங்க. இப்போ வந்து இப்போ வந்து தேனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் மறுபடியும் வாங்க. அது மண்ணுக்குள்ளே இருக்கான். கட்டப்பாறை எடுத்துட்டு வந்து உடச்சி தேனை எடுத்து,
ஒரு தேன் எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டம்.
அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நூறு பேர் ஆயிரம் பேர் கூப்பிட்டு வேலை செஞ்சு வேலை வாங்கி கட்டி வைக்குது.
ம்
அப்புறம் நீ ஈஸியாக எடுத்துட்டா எப்படி?
கஷ்டப்பட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு பேர் தான் தேன்.
லட்சுமணா யாரும் கொத்தவும் மாட்டேங்கிறாங்க, நோண்டவும் மாட்டேங்கிறாங்க. வா
அது போனால் போய் போய் புண்ணி, அது எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற? அது பாவம், அதை கூட்ட கலைக்காரா வாடா.
கலைக்கல.
குஞ்சிக்குதா?
என்ன குழந்தை இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ பொட்டை போல பேத்துங்கதான் வா, நாளைக்கு நலங்க வைக்கலாம்.
ஒண்ணுமே இல்லை.
இந்தா.
டேய்
ஏன் அண்டாக்குது? அண்டா
எடுத்து ஒருத்து போட்டுக்கு.
சும்மா சும்மா விட்டாடா வச்சுருந்தாரா.
சத்தியமா மூணு அண்டாக்குது.
ம் குடிக்குது முச்சி முடக்குது.
ஒரு நூறு நூறு இடத்துல என்ன கலக்குங்க?
துளுண்டே இருக்குதுடா.
சின்ன குருவி வேட்டுங்க அது, தேன் சீட்டாக்கும் போ
ஆமா அந்த ஆ சிட்டி தான்.
பாவம் வா.
ஏம்மா இதை வச்சுக்கோமாம்மா.
இதே
அங்கே
வெறும் கல்லு.
எவ்வளோதான் கஷ்டப்படுறது இந்த தேனுக்காக.
நான் தான் கல்லெல்லாம் புடி கிடக்குது.
ஆளுங்களுக்கு சிந்தனையில் இருக்கிற மாதிரியே இருக்கிறாரு.
நந்தினி எப்படி இது பாரு, அட்டமா வந்துட போகுது.
போ கடப்பார் போட்டாங்க.
ஆ நெய் சீக்கிரம் சீக்கிரம் பாக்ஸ் எங்க விட்ற?
அங்க பாரு, வெளியே இருக்கு தேனு.
பாம்பாக்குது.
போனா போக மாட்டேன், எனக்கு பயமா
எழுப்ப
நான் பாம்புக்குதா உள்ள?
ஆ இருந்துச்சுன்னா
பாம்புக்குதா? சரி விட்றன்னு உள்ள வந்துட்டு
ஏழு ஏழு
அது சீனு
விட்டா முதல்ல ஒரே கட்டி எடுத்து வந்துரு.
ஆ
ஒரு பூச்சி கூட டச்சு பண்ணால் நான் என்னை பூரா செருப்பு கடிச்சா என்னை அடி. ஒரு பூச்சி கடிச்சா ஒரு
சரி.
நான் வேற
கிருஷ்ணா நீ உஸ்பேத்தி உஸ்பேத்திய பொல்லையவே கேட்டு புடி வாட்டிங்குது.
ஐயோ
பூச்சி டச்சு பண்ணிட்டா கூட பூரா சீமான ஊற்றி பத்தாச்சு போகிறான் நான் பூரா.
ஆ
வளையல் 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 போட்டுது.
அது செருப்பு கழட்டி அடிக்க சொல்ற.
எங்க பாக்குது? போக மாட்டேங்குது.
நை நீ உள்ளார
உள்ள போன கையை புல்லும்
போ போ எடுக்குதா?
போண்டா. உன்ன போ,
இன்னும்
இன்னும் போனான்.
உன்ன போ,
போ இன்னும் போ இன்னும் போ இன்னும்
இன்னும் இந்த பக்கம் மேல் பக்கமா
உன்ன போ, உன்ன
மேலே மேலே கீழே இல்லை மேலே.
மேலு காக்கும் பாரு.
போ,
மேலுக்கு இன்னும் போட்டான்.
கவர்மெண்ட் தான் இரு.
போங்க.
இன்னும் போனான்.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியல.
நான் போல, இங்கே இடிக்குது.
இன்னும் போட்டான். அவன் தான் நீ தேன் அடிச்சிட்டேன்.
இரு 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 இரு.
மேல் பக்கமா இங்கேயே மேலே இருக்குது பாரு.
ஃப்ரீயா அப்படியே போ.
என் கையை பிடிச்சிங்கன்னா கே கேரண்டியாக தைரியம் தைரியம் வந்துடும்.
இன்னும் கொஞ்சம்
ஆ
சிக்கிச்சே பாரு.
இப்படி வரணும், இப்படி வரணும்,
கண்டுபிடிச்சிட்டியா? ஏடு இல்லையா?
கொஞ்சம் பின்னாடி வாடா.
பின்னாடி வரணும், பின்னாடி வரணும்,
ஆ
ஆ என் கைக்கு தாங்க இது.
பின்னாடி வா.
ஏத்தான் எடு எடு எடு.
ஐயோ
ஒருத்தன் தொட்டுனா கூட போயிரு சேமனை ஊற்றி மொத்த பேர் எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டோம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
எடுத்துனேன் எடுத்துனேன் எடுத்து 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 எடுத்து.
நெய்யோடு வந்திருக்கிறியா, ஏடோடு வந்திருக்கிறியா?
ஐயோ
நீ
கை மாட்டி கீழே எடுத்து விட்டுடு.
புலி ஓடு.
வெரி குட். அதுல தேன்குது பாரு, அதுல நெய்க்குது.
இன்னொன்று எடு இன்னொன்று எடு இன்னொன்று
கீழே இறங்கி
ஆ
எடு உள்ள எடு.
விடணும் அந்த குழியில விடணும் கையை.
அது மேல இருக்கிறத மட்டும் புட்டு பாக்ஸில் போடு மாமா, பாக்ஸில்.
இன்னும் கீழே இறங்கி, கீழே இறங்கி இப்படியா இப்படி வா, இப்படி வா, இன்னும் வா, இப்படி வா, இன்னும் வா, அப்படியா.
நந்தினி இன்னும் கொஞ்சம் இப்படி கீழே இறங்குடா. மெலிசா இருக்கிற புள்ள கூட்டின்னு வரது கரெக்டா இருக்குது.
ஆ போல போகணும் போட்ட இன்னும்
போ.
போ ஒருத்தன் தொட்டானா கூட சரி என்னைய கூப்பிடு, நான் வரேன்.
கையை கடிக்க கடிக்காத.
புருபுருன்னு.
ஏய் விட்றா.
அப்படிதான்.
எடுத்துட்டியா?
ஆ வருது, எல்லாம் வராங்க.
பூச்சி வராங்களா நெய் தேன் வருதா?
நெய்யே வருதுடா.
அவன் கையை நம்ம
ஆஹா.
ஏய் நெய் வந்துருச்சு, நெய் வந்து செகண்ட் பேசி நெய் வந்துருச்சு.
அப்புறம் ஒண்ணும் கீது.
இப்பதான் எடுக்க போய் கையை
இனிமே தான் எடுக்கணும் இது.
அது இதில்
தின்னு.
இல்ல இல்ல வாயில.
கடிக்கல இல்ல, இங்க உடையுது. இப்போ வந்துனே இருக்குது பூச்சி கொயங்க.
ஏய் அது லட்சுமணன் கையை பிடிச்சிக்கடா நீ, அப்பதான் உனக்கு சவுண்ட் வராது.
கடிக்காது போ.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
எப்படி ஆக்கிரமிச்சுக்கிற பாத்தியா? கேரது பூரா இதே மாதிரி தான் இருக்கு.
எல்லாம் கீழே உலக விட்டு போச்சு.
கேரது பூரா அப்படித்தான் இருக்கு. கை உள்ள போச்சு பாரு, எப்படி தெரியுது?
பாத்தியா?
இதுக்கு மேல போக
இதுதான் வீடியோக்கு அழகு. ஆ.
எப்படி? வேஸ்ட் ஆக்கிட்ட பாத்தியா செத்த நேரத்துல.
என் கையும் அதே மாதிரி தான்.
இப்படி போய் இப்படி போகணும்.
இப்படி போய்
போய் இப்படி போகணும். தெரியுதா இப்ப எப்படி எடுக்குவாங்கன்னு?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
எனக்கு இது யாரு? ஒண்ணுமே இல்லைங்க.
நல்லா இருக்கும்.
ஆமா இப்போ பண்ற மாதிரி.
ஏன்னா இப்படி வேஸ்ட் பண்ற?
அது எதுவுமே இல்லடா. உன் கை டேமேஜ் ஆகுதுனோ. நந்தினி.
டே பா.
நந்தினி நீ போடா. வாயில போட்டுனே போடா.
ரெண்டு இந்த விரல் ரெண்டு
அப்படியே போய் பாரடியிலேயே படுத்துக்கின்னு அப்படியே கடிச்சிட்டுனா எப்படியா?
ம்.
நான் இன்னும் கொஞ்சம் சின்னசா
மாணிக் மாமுக்கு நாத்து போச்சு ஒண்ணு ஒண்ணா அது மாதிரி போட்டா பிடிக்கும்.
மாமா வா மாமா, உன்னைய பார்த்தாதான் எனக்கு தைரியமா இருக்கும்.
ஆ வரீங்க.
இப்ப வந்து நாய் தேன் எடுக்க போறோம். ஏவா நீ அங்க நில்லு, உன் கை
நாய் தேன் எடுக்க போகுதா?
அங்க நில்லு.
எடுக்க அது ஒலிக்கே போயிருக்கு.
அதிகமாக கையே போகணும்.
எங்க பாக்குது? அப்ப
ஏன்?
கடிச்சு முடிச்சேன். ஐயோ கடிக்குது எப்போ.
தான் உள்ள விடாம தானே
ஆமா.
வீடு ஊதிட்டு பா விட வேண்டியதானே கையை.
கை ஊதிட்டான்.
இன்னொரு டைம் போடுறது.
அங்க
கையை நசி கையை கை நீ போட்டுப்பா.
ஊது.
கிடக்கா
தேனே இல்லை, எங்க இருக்குது உனக்கு?
சரி மேலே போ.
மேலே கை விடு.
மேலே இருக்கும் பாரு. இருக்குதா? மாட்டிச்சா? ஒன்று மாதிரி இருக்கும் பாரு, நல்லா லாக்கு பண்ணு. சோடு கட்டிக்குது. கடிச்சா?
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
இப்படித்தான் இருக்குது. எடு மேலே.
மறுபடியுமா?
சாக்குதான்.
ஆடு கடிச்சு தான் மடிக்கணும் கடைசியில்.
அடி வாங்குறதுக்கு
ஆமா போதும்.
ஓடி போயிடலாமா? வந்துருவாங்க, ஓடி போயிடலாம். ஓடு ஓடு ஓடுங்க. ஆமாம்,
கம்முன்னு இந்த பக்கம் இல்லைங்க.
இத்துடன் நம்மளுடைய தேன் வேட்டை முடிவடைகிறது. இது தேன் பூச்சி கடிச்ச விளைவு மட்டும் என்னன்றதை காலையில காட்டுறேன், இல்லை இன்னும் நைட்டுக்கே காட்டுறேன்.
இங்கே பாரு, எவ்வளோ டைம் உட்காந்து பார்த்தாங்க இந்த பத்து தேன் பூச்சிவே.
எல்லாரும் பாய் சொல்லிருங்க.
ஒரிஜினல் ஃபிங்கர் வந்து இது.
ம்
போட்டு
பாரு.
ஒரு ஊசி ஒன்று போட்டு வந்துடுவோம்.
நல்லா கடிச்சுங்க. எப்படி எப்படி இருக்குது? சைஸ் பெருசாக?
ம்
இன்னும்
ஒரு பத்து பூச்சி கடிச்சிச்சுன்னா விரல போல பெருசாயிரும்.
ஒரு பொட்டை பொண்ணு கையை விடணும் உள்ள போயிட்டு இவனுக்கு அனுப்பி வைக்காது போட்டு வைக்கிறது.
மீன் வண்டியா இடத்துல தேனை ஆட்டையை போட போன இடத்துல வந்து புளிய ஆட்டையை போட்டு வந்து
இப்போ சொல்லு.
புளி கொட்டி எடுக்கிறோம், புளி கொட்டி எடுக்கிறோம்.
ராத்திரியோட ராத்திரியா வந்து புளி தனியா கொட்டை தனியா பிரிச்சு எடுத்துட்டு அப்புறம் அந்த கொட்டையவே புளியாங்கொட்டையை வறுத்து
அது நல்லா உரல போட்டு கொம்பி அப்புறம் ஊற வச்சு
ஓரா வச்சே.
ஆ கா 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 தின்னு.
அப்படியே புளிசாறு காய்ச்சி நல்லா ஆரி மாவு கூட விட்டு உடப்பி ரெண்டு கிலோ எடுத்தா எப்படி தெரியுமா?